Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கிரிக்கு யாதும் வெற்றி. வாஸ்து சார்ந்த விஷயமாகட்டும், மனித வாழ்க்கையை இயக்கிற பல விஷயங்கள் இதில் இணைந்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையை நடத்துகிறது என்று சொல்லுவேன். இந்த 5 விஷயங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டால் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வெற்றி என்பது நிச்சயம் என்று சொல்லுவேன். அந்த வகையில் அம்மாவின் வயிற்றில் பிறந்த நேரம், அந்த தொப்புள் கொடி வெற்ற நேரம், அது நம்ம கையில் கிடையாதுங்க. அம்மாவுக்கு பிரசவ வலி ஏற்படணும், அந்த நேரத்தில் நம்ம பிறக்கணும். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இது நம்ம கையில் நிர்ணயம் செய்கிற விஷயம் கிடையாது. அது அதனுடைய வேலையை செய்யும், அதனுடைய நேரம். அம்மா வயிற்றிலிருந்த பூமியில் சுவாசிக்கின்ற நேரம் என்பது நமக்கு அதனுடைய பலன், இந்த இடத்தின் தாக்கம் என்பது நிச்சயமாக இருக்கும். இதைத்தான் நம்ம ஜாதகம் என்று சொல்வோம். ஜாதகம் நிச்சயமாக ஒரு 20% மனிதர்களுக்கு வேலை செய்யும். நான் சொல்கிற வாஸ்து என்கிற ஒரு நம்ம இருக்கக்கூடிய இடம், எப்படி அம்மா வயிற்றில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வெளியே வருகிறோமோ அதுபோல் இந்த பூமியில் எந்த இடத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் ஒரு 20% ஒரு மனிதர்களுக்கு பேசும். அடுத்ததாக நம்மளுடைய நடவடிக்கை, மனிதர்களாக வாழ்கிறோமா, குடும்பத்தில் எப்படி இருக்கிறோம், தாய் தந்தையருக்கு எப்படி இருக்கிறோம், சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கிறோம், வெளியிருந்து ஒரு ஜீவன் ஒரு உயிர் வந்திருக்கும் இல்லைங்களா, மனைவி என்கிற ஏதோ ஒரு இடத்துல பிறந்து நம்முடைய ஒரு ஆண்களின் இடத்துக்கு வருகிற ஒரு பெண்மணி, அவர்களை நம்ம எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்முடைய நடவடிக்கை, அவர்களுக்காக நம்ம என்ன தியாகம் செய்கிறோம், அந்த பெண்மணி நமக்கு என்ன தியாகம் செய்கிறாங்க, இப்படி எல்லா விஷயங்களும் நண்பர்களிடம் உறவினர்களும் வேலை செய்கிற இடங்களில் மனிதனாக மனிதனாக வாழ்கிறோமா, உண்மையோடு வாழ்கிறோமா, அது ஒரு 20% உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். இறை வழிபாடு, நம்ம பிடித்த கடவுள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அதே போல் நமக்கு நன்மை செய்கிற கடவுள்கள், அது ஜாதகத்தின் பிறப்பின் அடிப்படையில் சேரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ஒரு 20% நம்ம இயக்கும். அடுத்தது நம்ம கையில் இல்லாத விஷயம், நம்முடைய கர்மா, நம்ம போன பிறப்பின் கர்மா, நம்முடைய முன்னோர்களோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா, நம்முடைய மூவேல் 3 தலைமுறைகள் செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாமே நமக்கு பேசும். அது நன்றாக இருந்தால் நன்றாக இருக்கும், தவறாக இருக்கும்போது அந்த தவறான பலனை நம்ம தான் எடுக்கணும். ஒரு நம்முடைய தாத்தா பாட்டி ஏதாவது ஒரு வகையில் தாத்தாக்கள் தவறு செய்திருந்தால், இந்த பிறவியில் ஒரு பேரனுக்கு திருமணம் நடக்கலைன்னா தாத்தா அதை நம்ம நிறைய எடுத்துடுறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஆக 2 திருமணங்கள் செய்வது கூட நம்முடைய இந்து மதத்தில், நாம் பிறந்த இந்த மதத்தில், இந்த நாட்டில், இந்து மதம் என்று சொல்வதை விட இந்த நாட்டில் ஒருவனுக்கு ஒருத்தியோடு இருந்து வாழ்ந்து விட்டு சென்று விட வேண்டும். அது வந்து பலதார திருமணங்களை வந்து நம்ம ஊக்குவிக்கிறோமான்னு சொன்னால் 100% கிடையாது. இப்போ அது இல்லாமல் வாழ்க்கைன்னா ஒரு முறை தான், கல்யாணம் ஒரு தடவை தான் பண்ணணும், வீடு ஒரு தடவை தான் கட்டணும் அப்படிங்கிற பழமொழி நம்முடைய முன்னோர்கள் வச்சுருக்காங்க. இப்போ அந்த நீதியோடு திருமணம் அப்படிங்கிற நிகழ்வோடு நம்ம வாழ்ந்து விட்டு சென்று விட வேண்டும். நம்ம ஒன்றை அதிகமாக எடுக்கும் பொழுது நம்முடைய பேரன் பேத்திகளுக்கு கிடைக்காத விஷயமாக புரிந்துவிடும். ஆக ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இது இந்த 5 நிலைகள் நமக்கு வேலை செய்யும். இப்போ அந்த 5 நிலைகளில் நம்ம வந்து எப்படி இருக்கிறோம் என்பதை நம்ம கூர்ந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய வாஸ்து அப்படிங்கிறது நம்முடைய நடவடிக்கை இருக்கு இல்லைங்களா, அது கர்மாவோடு சேர்ந்த விஷயம். யாராவது நமக்கென்று ஒரு சில கர்மா தொடர்பு இருக்கும். அந்த கர்மாவுக்கு ரிலீஸ் பண்ணுற விதமாக யாராவது ஒருவர் வந்து நம்மளோடு சிக்கிக்கொள்வார்கள், சேர்ந்து கொள்வார்கள். அந்த வகையில் நம்மளுடைய தொழில் சார்ந்த நிகழ்வுகளை நம்ம வந்து ஒரு தொழில் செஞ்சிட்ருப்போம். அந்த தொழிலில் ஒருவரை வந்து நம்ம ஏமாற்றுவது, ஒரு மற்றவருடைய பொருளை அபகரித்துக் கொள்வது, ஒருவரை வந்து அடித்து மிரட்டி அவருடைய தொழில் சார்ந்த நிகழ்வுகளை திருடி கொண்டு செல்வது, அந்த திருடுகிற நிகழ்வு தெரியாமல் இருப்பது, அது சம்பந்தப்பட்ட மனிதனோடு மட்டும் அது இருப்பது. நம்ம நினச்சிட்டு இருப்போம் இது நம்மளோடு சேர்ந்த விஷயம், மற்றவர்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். எல்லா விஷயங்களுமே ஒரு பதிவுகளாக தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும், இருந்து கொண்டு தான் இருக்கும். அதுபோல தான் என்னுடைய வாஸ்துல கூட ஒரு சில விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்லலாம். எப்படின்னா, வாஸ்து பார்க்குறக்கு என்னை ஒருத்தர் அழைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ சமீபத்தில் நடந்த விஷயம் கூட ஒரு விஷயம் நான் சுட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. தெரியாமல் ஒரு வந்து தவறு செய்கிறாங்க, அவர்கள் வந்து தெரிந்த விஷயமாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்கிறாங்க, நமக்கு தெரியவில்லை என்கிற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஒரு குறிப்பிட்ட ரூலை சொல்கிறேன். இப்போது ஒரு கட்டிடம்னா கிழமை நீளத்தில் இருக்கணும், தென்விட நீளம் வந்து கொஞ்சம் பவர் கம்மி தான். அதுக்காக தென்விட நீளத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாமே பவர் குறைவு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் அது ஒரு 10 மார்க் நம்ம அதை வந்து குறைவாகத்தான் போட வேண்டும். அப்போது அது தென்விடல் நீளம் வேண்டாங்க, நம்ம வந்து கிழமை நீளமாக எடுக்கலாம். இல்லைன்னா இடையில ஒரு தடுப்புகள் ஏற்படுத்தி இடையில வந்து ஒரு கோம்பை சுவர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சுவரை வைக்கணும், செலவுகள் கூடும். இருந்தால் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்களா, நம்ம ஒரு வாய்ப்பை சொல்கிறோம். அது ஒரு கருத்து. அப்புறம் வந்து ஒரு செட்டு வந்து எங்கே இருக்கலாம், மேற்கில் இருக்கலாமா, தெற்கில் இருக்கலாமா, கிழக்கில் இருக்கலாமா, வடக்கில் இருக்கலாமான்னா அந்த செட்டு இறக்குகிற வாட்டம் என்பது என்னை பொறுத்தளவில் எனது பயணத்தில் உணர்ந்த விஷயம். வடக்கு சரிவுகள் வந்து முதல் தரமானது, கிழக்கு சரிவுகள் வந்து இரண்டாம் தரமானது, மேற்கோ தெற்கோ கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மேற்கு கிழக்கு வந்து நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். முடிந்தால் கிழக்கு கூட தவிர்த்து கொண்டு வடக்கு மட்டும் இறக்க வேண்டும். அப்படி நம்ம ஒரு இடத்துல சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்ம யார் வாஸ்து பார்க்க அழைத்தார்களோ அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறார், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இறக்க முடியாதுங்க, நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க, யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, கிழக்குல வடக்குல எல்லாருமே இறக்கியிருக்காங்க, நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இப்படி வந்து சொல்லிவிட்டு எங்களை வந்து பயப்படுத்தாதீங்க, பயமுறுத்தாதீங்க, நீங்கள் சொல்லிட்டு வந்து வீட்டில் போய் படுத்துக்குவீங்க, நாங்கள் வந்து அதே நினப்பா ஒரு சிந்தனையோடு இருப்போம். அவர் சொல்லிட்டு போயிட்டாரே, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு என்னங்க தெரியுமா, என்ன மாதிரி இருப்பீங்க, இது செய்கிறமே தவறாக செய்கிறோமா அப்படிங்கிற மாதிரி என்ன பதிவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மிடம் சொல்கிறார். அது சொல்வதில் தவறு கிடையாது. நம்ம வந்து ஒரு இடத்தில் நம்மளை வந்து அழைக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கணும்னு சொல்லித்தான் நம்ம நினைப்போம். எந்த இடத்துலையுமே நம்மை அழைக்கிற நபர்கள் நம்ம வந்து ஒரு சாஸ்திரம் சார்ந்த நபர்களாக இருக்கிறதுனால முழுக்க முழுக்க என்னுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே நம்மை நம்பி கூப்பிடுறாங்க. அவங்க அடுத்த இடத்துக்கு அவங்க செல்ல வேண்டும், அவங்க நல்லதாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் தான் நினைப்போம். முடியலன்னா எனக்கு இது வந்து வாய்ப்பு இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சொல்லலாம். இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே நம்ம இறங்கி போக முடியாது. அந்த ரூலை வந்து போனோமா பணத்தை வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வர முடியாது. அதே சமயம் அப்படி கூப்பிடுகிற நபர் வந்து என்னை பார்த்தீங்கன்னா ஒரு 2, 3, 4 தடவை தொலைபேசியில் அழைத்தார். நீங்கள் வந்தாக நான் சொல்கிறேன் அவனுக்கு நான் வேறொரு இடத்துக்கு போகணுங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு போங்க, எனக்கு அது சரி பண்ணிட்டு போங்க, ஒரு அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும் பொழுது சரி நான் வந்து ஏற்கனவே பேசினவங்ககிட்ட நான் வந்து மதியம் மேலே வருகிறேன்னு சொல்கிறேன். அவங்க அந்த நபர் என்ன பண்ணுறாரு, சரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வேறொரு இடத்துக்கு போகிறேன். இது திருப்பூர் நகரத்தில் நடக்கக்கூடிய விஷயம். அங்கே போன பிறகு அவங்களுக்கு வந்து போய் சொல்கிறேன். சொன்னது வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி ரூல் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அவருக்கு பிடிக்கல. அவர் வந்து ஒரு ரைஸ் மில் போட்டிருக்காங்க, நம்ம கூப்பிட்டுருக்காங்க. நம்ம சொன்ன விஷயங்கள் பிடிக்கல, நீங்கள் சொல்கிறது வந்து உலகத்தில் இல்லாத நடைமுறை இல்லாத விஷயம்னு அவர் சொல்கிறாரு. இப்போ ஒரு விஷயம் அவருக்கு தெரியாதது வந்து நமக்கு நடைமுறையில் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து அது தவறு அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் அது தவறாக தான் தெரிகிறது. அப்போது அவங்களுடைய கர்மா நேரம். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் எதற்காகனா அவங்களை குற்றம் சொல்ல வேண்டும், சுட்டிக்காட்ட வேண்டும் இதெல்லாம் கிடையாதுங்க. இப்போது நம்ம வந்து வேறொரு இடத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன். அவருக்கு வந்து நம்ம ஒரு 2 மணிக்கு வருகின்றேன் அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் காலையில் வரணுங்க உங்க ஒதுக்கியிருந்தேன், இப்போ எனக்கு வேறொரு அந்த தொடர்ந்து வேறொரு ஒர்க்கு வந்துருச்சு, அதனால் நான் வந்து வேறொரு கூப்பிட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வைக்கிறேன். இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே நம்ம வந்து யார் வந்து என்னை வர சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் முதல் வந்துட்டு போங்கன்னு சொன்னவங்க நீங்கள் சொன்னது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறார். அப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சொல்கிறது பிடிக்கலன்னு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வருகிறேன். அப்போ வந்து என்னை வந்து அவர் வந்து நான் என்ன தொகை பேசணும் அந்த தொகையை கொடுக்காம அனுப்பிச்சி விடுகிறார். எனக்கு அந்த நேரம் முக்கியம், அதை கொடுக்காம வந்து அனுப்பிச்சி விடுறாரு. நம்மகிட்ட விஷயங்களை கேட்கல, சரி ரைட்டு இருக்கட்டும். இருந்தாலும் அப்போது இந்த இடத்துல வந்து எவர் ஒருவருக்காக நான் வந்து அடுத்தவங்களை வேறு ஒர்க்கை தள்ளி வச்சுட்டு போனனோ அந்த மனிதரும் என்னை கூப்பிடல. யார் உடனே வாங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்களோ அவங்களும் அந்த இடத்துல அது அவங்ககிட்ட அந்த அவங்களுக்கு எனக்கு ஒரு உரிய தொகையை வரல. இது எதுக்காக சொல்கிறேன்னா, என்னுடைய நேரம் எனக்கு நான் என்னுடைய வாழ்க்கை நடத்துவது என்பதே இந்த வாஸ்து தான் நம்ம தொழில், வேறு தொழில் கிடையாது. அப்போது அந்த இடத்துல என்னை வரவழைத்து என்னுடைய நேரத்தை விரயமாக்கி அந்த இடத்துல வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து வேறு மாதிரி சொல்லுகிற ஒரு நிகழ்வு என்பது தவறு. அப்போது இந்த இடத்துல எனக்கென்று சில கர்மாக்கள் இருக்கும், என்னோடு புதிந்திருக்கும். அப்போ பணம் சார்ந்த நிகழ்வு யாராவது என்னுடைய போன ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ இந்த பிரிவிலேயோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தவறு செய்திருக்கலாம், தவறுகளை செய்திருக்கலாம். அப்போ அந்த தவறுகள் யாராவது ஒரு இடத்துக்கு நம்ம வந்து ஷிஃப்ட் ஆகணும். அப்போது அதில் சிக்கக்கூடிய மனிதர்களாக மாட்டிக்கொள்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த இடத்துல தயவுசெய்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, யாருடைய கர்மாவையும் நீங்கள் வந்து டச் ஆக வேண்டாம். இப்போ வந்து ஒரு விஷயத்தை, இப்போ ஒரு நபரை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க முழுவதுமாக நம்பி கூப்பிடுங்க, இல்லைன்னு கூப்பிடவே வேண்டாம். அதே போல் ஒரு தொழிலில் நீங்கள் வந்து ஒரு தொழில் சார்ந்த நிகழ்வில் ஒருவருக்கு வந்து ஒரு வேலையை கொடுக்குறீங்க, அந்த வேலையை அவர் செய்த பிறகு அவர் வந்து அவர் மேல் குற்றம் சொல்வது என்பது மிகப்பெரிய தவறு. அப்போது ஒரு வேலை கொடுக்குறாருன்னு சொன்னால் அவர் எந்த மாதிரி வேலையை செஞ்சுருக்காரு, நீங்கள் எங்கே செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு அந்த வேலையை போய் பார்த்துட்டு அது சார்ந்த நபர்களிடம் கூட கேட்டுட்டு ஒரு வேலையை ஒப்படைக்கலாமே தவிர அதை விடுத்துட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து பரிசோதனை செய்வது என்பது அந்த நபரோட கர்மாவில் நீங்கள் வந்து நேரடியாக இறங்கிக் கொள்கிற நிகழ்வாகத்தான் எல்லாம் பார்க்கப்படுகிறது. ஆக தயவு செய்து யாருடைய கர்மாவையும் யாருடைய நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது. அப்படி ஒரு நேரத்தை வீணடிக்கிற மனிதர்கள் எப்பொழுதுமே வெற்றி பெறுவது என்பது கடினம் என்று தான் சொல்வேன். ஆக யாருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இந்த இடத்துல நேரம் என்பது மிக மிக முக்கியம். உங்களுடைய நேரத்தையோ மற்றவர்களுடைய நேரத்தையோ யார் வந்து சேவ் பண்ணுறாங்களோ அவர்கள் வந்து கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். எந்த இடத்துலையுமே நாம் தான் புத்திசாலி அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த புத்திசாலிக்கு ஒரு பெரிய புத்திசாலி வருவார்கள். அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக கூட எங்களை போல் இருக்கிற வாஸ்துவர்களின் அந்த கருத்துக்கள் இருக்கும். அதை கேட்காமல் செய்யும் பொழுது அவங்களுடைய நேரம் உச்சத்தில் இருக்கிறது. அதனால தான் இந்த தவறான முடிவுகளை கூட எடுக்க வைக்கிறதோ என்று தான் நம்ம யோசிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.